ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு அருமையான மீன் குழம்பு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோ. இன்னைக்கு மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா மண்பானையில செய்ய போறோம். மண்பானையில செஞ்சா மீன் குழம்பு வேற லெவல்ல இருக்குங்க. கொஞ்சமா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். இப்போ கடுகு வெந்தயம் புரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் வந்து முழுசா அப்படியே சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் வதக்கும் போதே ஒரு 10-12 பூண்டை முழுசா உரிச்சு வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். பூண்டு சிறுசா இருக்கனால நான் முழுசா போட்டிருக்கேங்க. நீங்க பெரிய பூண்டா இருந்தா நீங்க தட்டி போடலாம், இல்லை நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. ஒரு 150 கிராம் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை இந்த ஜாரில் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்க சின்ன வெங்காயம் நிறைய இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நீங்க தேவை நிறைய குழம்பு வேணும்னா பெரிய வெங்காயம் சேர்த்திங்க. நான் ரெண்டையும் ஈவனாக கலந்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், இதையும் சேர்த்திக்கலாம். இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்க, நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. அடுத்தது நம்ம ஏற்கனவே பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோங்க. சின்ன வெங்காயம், குருமிளகு, சீரகம், இதை அப்படியே சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம பச்சையை அரைச்சி போட்டுக்கிறதுனால ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த பேஸ்ட்டை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காய பேஸ்டோட பச்சை வாசனையில போயிடுச்சுங்க. அடுத்தது மசாலா சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய், மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்தி ஒரு தடவை கலந்து விட்டாச்சுங்க. ஒரு நிமிஷம் ஆச்சு. அடுத்து நம்ம வந்து தக்காளி பேஸ்ட், அதாவது தக்காளி பார்த்தீங்கன்னா 4 வந்து மீடியமான சைஸ் தக்காளியை ஜூஸ் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறலாங்க.
இப்போ தக்காளி பேஸ்ட் சேர்த்தி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஒரு லெமன் சைஸ் புளியை ஜூஸாக கரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. 1 ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்புறம் செக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தி ஒரு இடம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியா இருக்கு. இன்னும் கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. இது நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு லைட்டா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. குழம்பு பச்சை வாசனையும் போயிருச்சு. நம்ம இப்போ மீன் சேர்த்திக்கலாம். இன்னைக்கு வந்து மீன் என்ன மீன் வாங்கியிருக்கு தெரியுங்களா? அதாவது ரோகு மீன், அதாவது கட்லா ரோகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ரோகு மீன் வாங்கியிருக்கேன். நம்ம மீன்களை இப்போ சேர்த்திக்கலாம். இன்னைக்கு பெரிய மீனாக இருக்கிறனால கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்காங்க. மற்ற பீஸ் எல்லாம் எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம்.
இப்போ மீன் சேர்த்துனதுக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி மீனெல்லாம் உள்ளே இறங்குற மாதிரி இப்படி பண்ணி விட்டுருங்க. பண்ணி விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இடையில ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்களா? நல்ல ஒரு இட்லி, தோசை, சுடுசாதம் எல்லாத்துக்குமே ஒரு ஆப்டான ரோகு பிஸ் குழம்புங்க. ரோகு meen kulambu, கட்லா மீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரோகு பிஸ் குழம்பு தான் இன்னைக்கு வச்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்ல கமகமன்னு ஒரு மனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.